போதும். அதான்
போதும்.
இல்லை கொஞ்சம் உப்பு கொடுக்கும், அதுக்காக தான் கலந்தேன்.
உப்பா கறிக்குதா?
ஆ இது கம்மியாக கம்மியாக இருக்குது.
டேஸ்ட் அளவு உப்பா? இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு.
ஆயிரம் வருஷம் வாழணும்னு நினச்சிங்கன்னா
இது கரெக்டாக போட்டேன்.
ஆ
அளவு இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கோம்ல, அதுக்காக வேறு ஒன்று.
வாயை வாயில் விட்டு பாருங்க.
மனிதனுடைய வாழ்க்கையே நூற்றி இருபது வருஷம் தான் சொல்கிறாங்க.
அது உப்பு தான்.
ம் ம்
கொஞ்சம் இருங்க, வைங்க வைங்க.
சார், பொதுவாக உள்ள செய்தியை மட்டும் எல்லாருக்கும் சொல்லுங்கள். தொழில் ரகசியத்தை என்கிட்ட மட்டும் சொல்லுங்கள்.
எல் எல்லாருக்கும் ரகசியம் இந்த எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறது
தொழில் ரகசியம் என்ன இருக்குது? தொழில் ரகசியம் எல்லாம் தெரிஞ்சாகணும். அது இது பொது பப்ளிக் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதை என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நான்
தொழில் ரகசியத்தை கத்துட்டு போய் அவர் ஒரு இயற்கை அவங்க இது பண்ண போறாங்க.
என்ன இதில் கலந்து தான்
படுற பாட அவங்கள
ஆ அன்பு இப்படியே ஊற்றுவானே,
அதாவது
இல்லை அந்தாண்ட நவுத்தி பண்ணிக்கலாம் சார்.
எப்படியே பண்ணுவேன் நான். அந்த கலப்பு
இல்லை அங்கே ஆ அப்படி செஞ்சு அவங்க எல்லாம் கொஞ்சம் நான் வந்து
இன்னும் அப்படி பேக் போங்க கொஞ்சம் அப்படியே.
இதுக்கு பேர் என்ன கிரியா?
நேத்திக்கிரியா நல்ல வேலைக்கு கேட்டிங்களே எப்பயாவது.
கேட்கல சார். நான் எனக்கு மூணு தடவை தான் சார் சொன்னால் தான் சார் புத்தியில் ஏறும்.
நம்ம அந்த பக்கம் போய் பண்ணிடலாம் சார்.
என்ஜின் மேலே என்ன பண்ணிடலாமா?
சரி பண்ணிவிடு. ஆ ரைட்டு.
அவர் ஏற்கனவே சொல்ல மூக்கு சுத்திகரிப்பு.
வடமொழியில் சார் உப்பு தண்ணி அது.
பயப்படாங்க தவிர
அவர் தான் முதல்ல செஞ்சு காட்ட போறாரு. நமக்கு என்ன,
உங்களுக்கு என்ன கவலை? அவர் பற்றி அவ்வளோ சேஃப்டியாக இருக்கார்.
அவர் செய்கிறாரு, அவர் செய்ய போறோம்.
நல்லா ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு தெரியுதுக்கா மேலே நின்று செஞ்சு கேட்டுட்ருக்கேன். கையை முன்னாடி வச்சுக்கோங்க, தலையை அப்படி வச்சுக்கோங்க. நல்லா கேட்டுங்க. சுவாசம் வாயில் தான் சுவாசம். நீங்கள் கேட்டு சுவாசம் வாயில் தான். வாயை திறந்து வச்சுக்கோங்க. வாயில் தான் சுவாசம், மூக்கில் விடக்கூடாது.
சூப்பர்.
வீடியோ விழுதா? இது ஒரு மூக்கில் விட்டிங்கன்னா அடுத்து ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த மூக்கில் வர ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு அந்த வைக்க தெரியாமல் வச்சுருந்தீங்கன்னா தான் வராது. கொஞ்சம் நான் ஐயா மாதிரி வாயை நல்லா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்.
வாய் ஓப்பன் பண்ணிக்க.
காற்று போகும் உங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை மூச்சு தம்மாக வர மாதிரி இருக்கும். இது எல்லாருக்குமே அவர் யாருக்கும் வராமலாம் இருக்காது, சரிங்களா? ஏன்னா இந்த துவாரம் இருக்கனால வராமலாம் இருக்காது, ஆனால் வரதான் செய்யும்.
தள்ளிக்கங்க.
இப்போ தள்ளிங்க,
அதாவது பார்த்துட்டிங்களே, டெக்னிக் இப்படி வச்சு கையை வச்சுக்கிறோம், குனிகிறோம், தலையை மேலே தூக்கிடணும். எந்த மூக்கில் விட்றீங்களோ அப்படி திருப்பிடணும். அப்போ தான் வெளியே வரும். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படியே விட்டு இப்படியே நிற்பாங்க, வராது.
லைட்டாக பெண்ட் பண்ணணும். தலையை வந்து லைட்டாக பெண்ட் பண்ணணும்.
ஆமாம், வராது.
இங்கே வந்து
வலது பக்கம் மூக்கில் விட்டு இடது பக்கம் எடுத்துட்டேன். எப்பவுமே வந்து வலது பக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் இது சூரிய நாடி, இது சந்திர நாடி.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிடுவா.
ஆ
எதுக்கு வச்சுருக்கீங்க? பின் தைக்கிறேன்.
நல்லா பார்த்துக்குங்க. திருப்பி கையை பாருங்கள், குனிகிறேன், பின்னாடி வைக்கிறேன், மூக்கில் வைக்கிறேன். மாதிரி நின்று மணிக்கு சாய்ச்சிட்டு வைக்கக்கூடாது. நின்று மணிக்கு முதல்ல வச்சுருங்க.
ஃபஸ்ட்டு வச்சிடணும், அப்புறம் லைட்டாக தாவை திருப்பி
வாயில தான் மூச்சு நம்ம உள்ள காற்று வெளியே போயிட்டு வரணும். மூச்சு கண்டிப்பாக மூக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு மட்டும் வாயில் யூஸ் பண்ணணும். வாயில் நல்லா ஆண் திறந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு
தலையை லைட்டாக திருப்பிக்க வேண்டியதான் உங்களுக்கு. அந்த வாட்டம் வர வரைக்கும் அவ்வளோதான். அப்புறம் கோவலையை தூக்க வேண்டியதான் உங்களுக்கு. அட்ஜஸ்ட் பண்ணுறது கோவலையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் விட்டு விட்டு வரும், சில பேர் லைட்டாக வரும், சில வாயால் வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ரெகுலராக செய்ய செய்ய வந்துருக்கும்.
வாயாலையும் வலிக்கலாம் சார். அது
வராது.
ஆரம்பத்தில்
ஆரம்பம் செய்யும்போது வலி இதெல்லாம் உங்களுக்கு இப்படி வர மாதிரி இருக்கும், வாய் வலியே வராது.
இது எப்படி வாரத்துக்கு ஒரு வாட்டி பண்ணால் போதும் சார்?
இந்த இதா ஆ சைனஸ் சொல்லுவாங்க, டெய்லி ஒரு மூணு நாளைக்கு செஞ்சுட்டு அப்புறம் வீக்லி ஒன்ஸ் பண்ணலாம். இப்போ வீசிங் சைனஸ்லாம் உள்ளவங்க டெய்லி இப்போ ஃபஸ்ட்டு மூணு நாளைக்கு பண்ணணும், அப்புறமேல நீங்கள் வீக்லி ஒன்ஸ் பண்ணலாம்.
நார்மலாக இருக்கிறவங்க
நார்மலாக தான் வீக்லி ஒன்று ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்று அப்படி பண்ணணும்.
மூக்கு அடைப்பு எடுக்கிறோம்.
ஆமாம்,
சளி பிடிச்சி மூக்கு அடைச்சிருந்துன்னா பண்ணலாமா? அப்போ
தாராளமாக செய்யலாம். அது உடனே ரிசல்ட் தெரியும். அந்த அடைப்பு அந்த அந்த இதெல்லாம்
சார் அதுக்கு தான் பண்ண சொல்கிறோம். சளி பிடிச்சி மூக்கில் அடிச்சா கண்டிப்பாக பண்ணணும்.
உடனே செய்யலாம்.
காலையில், மதியம், நைட்டு, சாயங்காலம் மூணு வேளைக்கு எடுக்கலாம் சளி பிடிச்சிருந்தா.
ஆமாம், சரியாயிடும். ஆனால் சளியும் வர ஆரம்பிச்சிடும்.
உப்பு தண்ணி, அது கல் உப்பு தண்ணி, பாம்பாட்டம்
உப்பு தண்ணி. ஆமாம்,
இந்த பாருங்கள், க்ளீன் பண்ணலாம். நம்ம பண்ண முடியல இந்த இது நம்ம கபாலாபதி கபாலாபதி அப்படின்னு பண்ணலாம்.
டவல் பக்கத்தில் வச்சுங்க, அப்புறம் துடைக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள். எடுத்து அந்த பக்கம் தள்ளிங்க பாருங்கள்.
டவுட்னா கேட்டீங்க, அங்கே அங்கே போயிடணும், கொஞ்சம் தள்ளி போய்ட்டு.
தண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஒரு கட்டில் தண்ணி போட்டுருக்கீங்களா?
நல்லா ஊற்றணுமா வேண்டியது இல்லை.
ஃபுல்லாக தான். எனக்கெல்லாம் ஃபுல்லு, உங்களுக்குலாம் கொஞ்சம் தான். ஃபுல்லு தாங்கணும்ல.
ஈஸியாக இருக்கும்.
அதான் அந்த தூசி எடுங்க.
அவங்க அவங்க மட்டும்
போதும் போதும்.
இதை எடுத்துக்கலாமா சார்?
வர வர அதெல்லாம் எடுக்காதீங்க. கலக்கலக்கா சூடு அதிகமாக இருக்குது.
சூடு அதிகமாக இருக்கா?
ஆமாம், வரும் எடுத்து ஊற்றி
சால்ட்டு போட்டு, அது சால்ட் போட்டிருக்கா?
போட்டது போட்டது போட்டது.
பச்சை தண்ணி ஊற்றணுமா?
சூடு பார்த்து
கட்டில் கொஞ்சம் தண்ணி
பாருங்க.
லைட்டாக வரும். நான் போதும் போதும்.
நாங்களே நீங்கள் இன்னும் அதே மாதிரி அடுத்த மூக்கில் எடுங்க.
தள்ளி வச்சு ம்
கரெக்டாக பண்ணுங்க அதே மாதிரி. இங்கே வாங்க.
அதை எடுத்துக்கோ.
நல்லா நல்லா குனிங்க. ட்ரை பண்ணுங்க. நல்லா குனிங்க. ஆ, தலையை மேலே தூக்குங்க. தலையை மேலே தூக்குங்க. ஆ, குனிஞ்சிட்டு மேலே தூக்குங்க. அப்படி மேலே மேலே தலையை சாய்ங்க இந்த பக்கம். ஆ, திறந்துருங்க. ஆ, வந்துச்சா? தலையை என்ன குனிங்க. ஆ, அடுத்து அடுத்த உங்களுக்கு பாருங்க.
கொஞ்சம் பார்த்துட்டு
வந்துருச்சு உங்களுக்கு தான்.
இல்லை, அதை பண்ணது சரியா இருந்தது.
சார் சரியா சார்? இப்படி வாங்க, இந்த பக்கம். ஓகேவா? கொஞ்சம் அவசரப்படாமல் பாருங்க. வாயில தான் நீங்கள் புறை ஏறாது. வாயில மூச்சு விட்டீங்கன்னா புறை ஏறாது. அங்கிட்டு வாங்க. நீங்கள் வந்து மூச்சு இழுத்துட்டீங்க. ஆ, ஆண் திறந்துருங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதான் அடுத்து எட்டி எட்டி அனுப்பிடுறியா?
இதோ வரேன்.
ஆ, அது மாதிரி மூக்கு வைக்கும் போது ஆ அப்படி தலை விட்டு ஆ வாயத்துற ஆத்துற. ஆ, அவ்வளோதான். தலையை கீழே குனியணும்ல, எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி தலையை தூக்கணும். அவ்வளோதான். வாயில இருந்து தண்ணி விழுங்க கிட்டத்தட்ட வாயிலேருந்து வந்து எச்சி எனக்கு வந்து நல்லா குனிங்க என்ன.
இந்த இடத்துல கேப் இருக்கு.
ஆ, அவ்வளோதான். குனிஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வரும். எடுங்க. ஆ, அடுத்த முக்கில் எடுங்க.
ம்.
நல்லா குனிங்க, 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 குனிங்க. அடுத்த முக்கு, அடுத்த முக்கு எடுங்க.
இருங்க
அதான் அடுத்த முக்கு. அது ஒரே முக்கு எடுக்கிற மாதிரி இருக்கிறீங்க.
இரு இருங்க சார்.
இந்த பக்கம் எடுக்கிற தவிர
ஆ
வாயால நல்லா விட்டா பரவாயில்ல.
இந்த முக்கு எடுத்தீங்களா?
இங்க அடைப்பு இருக்கு. இங்க அடைப்பு இருக்கு.
ஆ
கையை பின்னாடி
ஆ கரெக்டாக பண்ணுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, நல்லா தொடங்க. வாயை நல்லா ஆ திறந்துட்டே மூச்சு அதை போயிட்டு கொஞ்சம் கவலைப்பட வேண்டியது கிடையாது.
இருக்கா என்னன்னு பார்க்கணும்.
ஆட்டோமேட்டிக்காக அதுவாக நடக்கும். வாயை நல்லா திறந்துங்க. ஆ, இப்போ ஒரு ஈஸியாக வருது. தண்ணி பா.